Hi friends, welcome to our channel. அதாவது இப்போ நம்ம டியூட்டிக்கு போய் விட்டுட்டு நம்ம ஒரு முக்கியமான ஒரு வேலை இருக்குது. அது நான் இன்னைக்கு தான் பார்த்தேன். அதாவது நம்ம ஒரு 2 மாதம் இருக்கும். 2 மாதத்துக்கு முன்னாடி வந்து இடது பக்கம் காலையில் எந்திரிச்ச உடனே பெட்டில் உட்காரும்போது ஒரு பெயின் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு நான் போயிட்டு வந்துட்டு இருந்தேன். அப்புறம் டேப்லெட்லாம் கொடுத்தாங்க. அப்புறம் அது சரியாகிற மாதிரி தெரியல. அதுக்கப்புறம் அவங்க வந்து இசிஜி எடுத்து பார்த்தாங்க. இசிஜியில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நார்மலாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு, அதாவது முபாரக் அல் கபீர்னு சொல்லிட்டு பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்குது, அங்கே எழுதி கொடுத்தாங்க. அப்போ அங்கே உள்ள டாக்டர் எல்லாம் செக் பண்ணி எல்லாம் என்கொயரி எல்லாம் பண்ணார். என்ன செய்யுது, எங்கே வலி வருது, எப்படி வருது, மூச்சு இழுக்கும்போது வருதா, நடக்கும்போது வருதா, தூங்கும்போது வருதா அப்படிங்கிறத எல்லா டீட்டெயிலும் கேட்டார். கேட்டுட்டு பிளட் டெஸ்ட்டு அது இது எல்லாமே எடுத்தார். எடுத்துட்டு அப்பவுமே அவர் என்ன செஞ்சார், எக்கோ டெஸ்ட்டுக்கு ஒரு அப்போ இது எழுதி கொடுத்தாரு, ஸ்லிப் எழுதி கொடுத்தாரு. அப்போ அதையும் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எக்கோ டெஸ்ட்டுக்கு நான் போனேன். போகும்போது அவங்க வந்து அப்பாயின்மெண்ட் போட்டு கொடுத்தாங்க. உடனேலாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு 2 மாதம் டைம் கொடுத்துருந்தாங்க. 2 மாதம் கழிச்சு வா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் வந்து அதை அப்படியே விட்டுட்டேன். இசிஜியில் தான் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்களா, அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை, அப்புறம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இந்த வலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இல்லை, தெரியலை. ஆனால் முதுகு பக்கம் வந்து ஒரு மாதிரி ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி, காலையில் எழுந்திரிச்சோடனே ஒரு ரத்தம்லாம் அப்படியே ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி அப்படியே ஒரு உணர்வு இருக்குது. அது மட்டும் லைட்டாக இருக்குது. அது என்ன அப்படிங்கிறது, இந்த வலி மட்டும், வலி குறைஞ்சிட்டு, வலி இல்லை, கம்ப்ளீட்டாக போயிட்டுன்னு சொல்ல முடியாது, லைட்டாக இருக்குது. ஆனால் அந்த அளவுக்கு தெரியலை. அப்போ நான் வந்து அந்த டெஸ்ட்டை மறந்தே போயிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ நான் வந்து நோம்பில் போகிறதா தானே இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதை வந்து சரி நமக்கு தான் இது தேவைப்படாது அப்படிங்கிற மாதிரி நானும் அதை விட்டுட்டேன். விட்டோன்னே அதுக்கப்புறம் இப்போ நம்ம நோம்பில் போக முடியாமல் ஆகிப்போச்சு. அப்போ அந்த ஸ்லிப் வந்து என்கிட்ட தான் கிடக்குது. அப்போ அது என்னைக்கு உள்ள டேட்டு, அது இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தற்செயலாக எடுத்து பார்க்க, அது இன்னைக்கு உள்ள டேட்டு தான். இன்னைக்கு உள்ள டேட்டுக்கு 8 மணிக்கு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, அப்பாயின்மெண்ட் போட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ சரி, அப்புறம் இன்னைக்கு போகலாமா போகக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ரிப்போர்ட்டை நான் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் தான் இருக்குது ரிப்போர்ட்டு. அப்புறம் அந்த அப்பாயின்மெண்ட் பேப்பர் எல்லாமே இதில் தான் இருக்குது. இப்போ இந்த பொண்ணை விட்டுட்டு அதுக்கப்புறம் போகலாமா அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிக்கிட்டு அப்படி இருக்கும்போது அப்போ வீட்டுக்காரம்மாவுக்கு ஃபோன் போட்டு கேட்டேன், போகலாமா அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, போயிட்டு வந்துருங்க, உங்களுக்கு தான் இன்னைக்கு அப்பாயின்மெண்ட் இருக்கு, அதுக்கு ஏன் நீங்கள் அதையும் பார்த்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி ரைட்டு, எனக்கு வந்து 2 மனசாக இருந்துச்சு, போகலாமா போகக்கூடாதா அப்படின்ட்டு. இப்போ போகிறதுனால நமக்கு வந்து ஒன்றும் ரூபாயெல்லாம் ஒன்றும் நஷ்டம் கிடையாது. அவங்க வந்து ஃப்ரீயாக தான் பார்ப்பாங்க. ஏற்கனவே அப்பாயின்மெண்ட்லாம் போட்டாச்சுல, அதனால் ஃப்ரீ தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, இருந்தாலும் நமக்கு ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருக்குல்ல, அதனால் அதை போய் கிளியர் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த பொண்ணை கொண்டு போய் விட்டுட்டு டைம் சரியாக வருதா வரலையான்னு பார்க்கணும். ஏன்னா இந்த பொண்ணு எப்போ வருதுன்னு தெரியல. அந்த பொண்ணை கொண்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நேராக நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். ஹாஸ்பிட்டலில் போயிட்டு எக்கோ டெஸ்ட் எடுத்துட்டு ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஏதாவது அடப்பு அடப்பு இருந்துச்சுன்னு சொன்னால் நம்ம வந்து இங்கேயே ஆப்ரேஷன் பண்ணிடலாம். இங்கே வந்து ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு செலவு கிடையாது. இப்போ நம்ம ஊருக்கு போனோம்னா அங்கே வந்து 4 லட்சம் 5 லட்சம் வரைக்கும் ஆகும். அதனால் வந்து இங்கே ரொம்ப ஃப்ரீயாட்டு 2 நாளில் கிளியர் பண்ணி விட்ருவாங்க. ஏன்னா நம்ம தெருலே வந்து நம்ம நண்பர் ஒரு ஆள் அப்படி தான் பண்ணிட்டு அவர் அழகாக வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நார்மலாக அவருடைய லைஃப் போய்கிட்டு இருக்கு. ஆனால் டேப்லெட் சாப்பிட்றாரா என்னன்னு தெரியல. கொஞ்ச நாளைக்கு சாப்பிட்டுட்டு இருந்தார். அதுக்கப்புறம் இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லா வேலையுமே அவர் பார்க்காரு. அப்போ இங்கே வந்து பெரிய கஷ்டம் கிடையாது. அந்த ஸ்டெட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த ஸ்டெட்டு வந்து இங்கே வச்சு விட்ருவாங்க. ஆஞ்சியோ பண்ணி ஸ்டெட்டு வச்சு விட்ருவாங்க. பண்ணி விட்டாங்கன்னா அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வராது. சரி, ஒருவேளை நமக்கு சரி நமக்கு அந்த மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது. ஆண்டவன்ட்ட நம்ம வேண்டிக்கிட்டு நம்ம போய் பார்ப்போம். போய் பார்த்துட்டு நார்மலாக இருக்கா இல்லை எதுவும் பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வந்துடலாம். வந்துட்டு அதுக்கப்புறம் நான் என்னங்கிறத இன்னைக்கு அப்டேட் பண்ணுறேன். வாங்க, இந்த பொண்ணை விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த வேலையை பார்த்துட்டு அப்புறம் இன்னைக்கு விழாக்கு எப்படி எப்படி போகுதுங்கிறத பார்ப்போம். நீங்கள் Kuwait Tamil Driver சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டையும் ஆதரவையும் எப்போதும் போல் கொடுத்துக்கிட்டே இருங்க. வாங்க, இன்னைக்கு விழாக்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்து பேப்பரை கொடுத்தேன், அப்பாயின்மெண்ட்டு பேப்பரை பார்த்துட்டு வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டாங்க. வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இனி தான் அவங்க ரெடி பண்ணிட்டு கூப்பிடுவாங்க போல இருக்குது. அதுக்கப்புறம் போய் பார்க்கணும் என்னன்ட்டு பார்ப்போம். எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, பார்க்கலாம்.
எக்கோ டெஸ்ட்டு முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு இதில் தான் வந்து வெயிட்டு போட்டாங்க. இதில் இது வந்து பழைய காலத்து நம்ம அரிசி மூட்டை அப்புறம் நெல் மூட்டையெல்லாம் நம்ம வெயிட் போடுவோம் பாருங்க, அந்த மாதிரி ஒரு டைப்பு இது. எடைக்கல் போட்டு வெயிட் பண்ணுற மாதிரி இது அதிலே வந்து அவங்க செட் பண்ணியிருக்காங்க. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த எக்கோ டெஸ்ட்டு ரூமு 3, அதுக்கப்புறம் 2, 1 அப்படின்ட்டு 3 இருக்குது போல இருக்குது. நான் ஃபஸ்ட்டில் பார்த்தேன். எக்கோக்கு வந்து எப்போவுமே பிஸியாக இருக்கும். அதனால தான் எனக்கு வந்து 2 மாதம் ஆகிப்போச்சு. இப்போ அவங்க வந்து என்கிட்ட ரிப்போர்ட்டை கையில் தந்துட்டாங்க. அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. இப்போ நம்ம வீட்டுக்கு போகலாம். இந்த நெஸ்காப்பி மெஷினில் வந்து நம்ம ஒரு டீ ஒன்று எடுத்துக்கலாம். டீ வந்து 100 பில்ஸு தான். நான் வந்து காலையில் டீ சாப்பிடலை. அதாவது இங்கே வந்து சாப்பிட்டுட்டு வாங்க, அதாவது நோ ஃபாஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வெறும் வயிற்றோடி வரக்கூடாது, சாப்பிட்டுட்டு வர சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து நான் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டு தான் வந்தேன். இப்போ நம்ம வந்து டீ எடுத்தாச்சு. இப்போ நம்ம வெளியே போவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து வீட்டுக்கு வந்துட்டேன். ஏன்னு சொன்னால் அந்த ஒரு ஜெல்லு மாதிரி இருக்குது. அந்த ஜெல்லு வந்து இந்த கழுத்து பகுதி அப்புறம் அந்த விழா எலும்பு இந்த சைடெலாம் மார்பெலாம் வச்சு அதை தடவுனாங்க. அது எல்லாமே சட்டையில் இதாகிட்டு அது வந்து துணி கொடுத்தாங்க, எல்லாம் தொடச்சேன். இருந்தாலும் அது பிசு பிசுன்னு ஒரு மாதிரி இருக்குது. அதனால் வந்து வீட்டில் போயிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த பொண்ணை எடுக்க போகலாம். ஏன்னா அந்த பொண்ணுக்கு வந்து இன்றைக்கி வந்து 10:45க்கு டியூட்டி முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது இப்போ நமக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் இருக்குது. அந்த அரை மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு நம்ம போயிட்டு அதுக்கப்புறம் டியூட்டி என்ன வருது அப்படிங்கிறத நம்ம வரிசையாக பார்க்கலாம். வாங்க, இப்போ குளிச்சுட்டு நம்ம ஃப்ரெஷ் ஆகிட்டு போகலாம்.
நேற்று ராத்திரியே சாம்பார் வச்சேன். அதை இப்போ காலையில் நான் வந்து கடையில் தான் பண்ணு வாங்கி சாப்பிட்டேன். சாம்பார் சூப்பர் சாம்பார். அதுக்கப்புறம் நைட்டே சோறாக்கி வச்சுட்டேன். இது ரெண்டுமே இருக்குது. ஓகே, இப்போ நம்ம மத்தியானத்துக்கு ஒரு பிரச்சனை இல்லை. சாம்பாரை இப்போ வந்து சுட வச்சாச்சு, கேஸெல்லாம் அணைச்சாச்சு. ஓகே, குளிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டேன். அதுக்கிடையில் இப்போ கொஞ்ச நேரம் தான் இருக்குது. முதலாளி அம்மா ஃபோன் போட்டாங்க. ஃபோன் போட்டு எத்தனை மணிக்கு என் பொண்ணு வர சொன்னா அப்படின்னு, எனக்கு வந்து சாம்பியனுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சாம்பியன் போகிறதெல்லாம் இப்போ நேரம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அவங்களுக்கு சாம்பியன்னா எக்ஸசைஸ் பண்ணுறது. அப்போ சரி, அப்போ நீ வந்து பொண்ணை எடுத்துட்டு அப்புறம் வீட்டில் கொண்டு விட்டதுக்கப்புறம் நான் போவேன் அப்படின்னாங்க. சரி போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. சரி, இப்போ நமக்கு வேறு நேரம் ஆகிப்போச்சு. இப்போ சாம்பார் இருந்துச்சு, அதையுமே சூடு பண்ணி எல்லாமே முடிச்சாச்சு. இப்போ நம்ம கிளம்பலாம். கிளம்பிட்டு அதுக்கப்புறம் அந்த பொண்ணை எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் டியூட்டி என்ன வருது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இப்போ நம்ம வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாச்சு. அதாவது அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு நான் போனேன்ல எக்கோ டெஸ்ட் எடுக்கிறதுக்கு. அங்கே என்ன பண்ணாங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து வெயிட்டு பார்த்தாங்க. வெயிட்டு பார்த்துட்டு ஹைட்டு பார்த்தாங்க. ஹைட்டெல்லாம் நோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமாட்டு வந்து உடனே ரூமுக்குள்ளே போயிட்டு இங்கே இந்த மார்பில் வந்து கீழ்ப்பக்கம், அதுக்கப்புறம் இந்த சைடு, இந்த ரெண்டு சைட்லேயும், இந்த சைடும் இந்த மார்னுடைய கீழ்ப்பக்கம் இந்த இடத்துல வந்து கிரீமை தடவி அப்படியே அமுக்கி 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 அந்த ஒரு சின்ன பான்ஸு பவுடர் டப்பா மாதிரி ஒரு சின்னதாக இருக்குது, அதை வச்சு அப்படியே அமுக்கி அமுக்கி அப்படியே பார்த்தாரு. பார்த்துட்டு ரொம்ப நேரமாக கிட்டத்தட்ட 1 மணி நேரம் இருக்கும். அவ்வளோ நேரம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ நான் நினச்சேன் நிறைய பிரச்சனை இருக்கும் போல இருக்குது அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டே இருக்கேன். என்னடா என்னதான் நடக்க போதோ, என்னதான் சொல்ல போகிறாரோ தெரியலையே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் தொண்டை பகுதியில் இங்கே கொஞ்சம் கிரீம் தடவி இந்த பகுதியிலையும் பார்த்தாரு. இதில் வந்து இந்த நரம்புகள் வந்து மூளைக்கு எல்லாம் போகுது போல இருக்குது, அதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத இதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன செஞ்சார், கம்ப்ளீட்டாக 1 மணி நேரம் முடிஞ்சுது. அப்புறம் அவரும் முடிச்சிட்டாரு. முடிச்சுட்டு அவர் அதுக்கப்புறம் இப்படின்ட்டாரு, எல்லாமே பெர்ஃபெக்டாக இருக்குது, ஒரு பிரச்சனை இல்லை, நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எல்லாம் முடிச்சுட்டு அவர் சொன்னார், உனக்கு வந்து ஒயின் அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொன்னார். ஒயின்னா ஏதோ நரம்போ ஏதோ என்னன்னு தெரியல, நம்மளே இங்கிலீஷ் அரைக்குறை தானே அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு வந்து 2 இருக்குது அப்படின்னாரு. அப்போ இது அப்போ 2 இருக்குன்னா அப்போ எக்ஸ்ட்ரா ஒன்று கூட்டிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ என்ன பிரச்சனையா என்ன ஏது அப்படிங்கும்போது அவர் சொன்னார், எனக்கு 1 தான் இருக்குது, ஆனால் உனக்கு 2 இருக்குது அப்படின்னாரு. அப்போ 2 நாள் எதுவும் பிரச்சனையா அப்படின்னா அது வந்து உனக்கு நீ வந்து லக்கி மேன் அப்படின்னாரு. லக்கி மேன் சொல்லிட்டு அது எதனால் இருக்குது அப்படின்னா உன்னோட தாய் தகப்பன் வழியில் அது வரக்கூடியது, அதனால நீ வந்து லக்கி மேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, சந்தோஷமா போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி அனுப்புனாரு. எனக்கும் ரொம்ப மனசு நிம்மதியாக ஆகிப்போச்சு.
இனிமேல் நம்மளுக்கு வந்து இந்த ஹார்ட்னுடைய பிரச்சனை எதுவுமே இல்லை அப்படிங்கிறத இப்போ கம்ப்ளீட்டாக நம்ம கிளியர் பண்ணியாச்சு. அதனால் இனிமேல் நம்ம சாப்பாடில் கூட அதை சாப்பிடணும் இதை சாப்பிட்டா அப்படி இப்படி எதுவும் கிடையாது. நார்மலாக நம்ம இப்போ எப்படி இருக்கோமோ அதே மாதிரி இருந்தாலே போதும். ஆனால் இங்கே வந்து நான் பெருசாக ஊரில் இருந்தாலாவது மட்டன் சிக்கன் சாப்பிடுவேன். ஆனால் இங்கே தான் வந்து மட்டன் சிக்கன் 5 வருஷமாக ஆயிடுச்சு. 5 வருஷத்தில் மட்டன் சிக்கன் பீஃபு இதெல்லாம் வந்து பெரிய லெவலில் நான் சாப்பிடலை. அதுவுமே ஒரு வகையில் எனக்கு நல்லது தான். முக்கியமாக நான் வந்து வெஜிடபிள் பாதி சாப்பிட்டும் சாப்பிடாமலும் ஹோட்டலில் சாப்பிட்டோம் அப்படி தான் என்னோடய லைஃப் அப்படி தான் போய்கிட்டே இருக்குது. அதனால் ஹார்ட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அது ஒரு வகையில் நல்லது தான். ஆனால் நம்ம வந்து சில வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா அங்கே குவைத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டு சாப்பாடு கொடுப்பாங்க. அவங்க வந்து ரெகுலராக சிக்கன் மட்டன் அப்படி மாறி மாறி அதே தான் வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி குவைத்தில் இந்த வீட்டு வேலை பார்க்குறவங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து மாரடைப்பு வரத்தான் செய்யுது. ஆனால் நமக்கு வீட்டு சாப்பாடு கிடையாது, நம்ம சொந்த சமையலுங்கிறதுனால நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் பெரும்பாலும் நம்ம சொந்த சமையல் செய்து சாப்பிட்றது தான் ரொம்ப பெஸ்ட்டு அப்படிங்கிறது இதுலேருந்து எனக்கு தெரியுது. சரி, இப்போ நம்ம நேரம் ஆகிட்டு அடுத்தால வீட்டுக்கு போயிட்டு அடுத்தால இப்போ நம்ம இப்போ நேரம் வேறு ஆகிப்போச்சு. அடுத்தால இந்த பொண்ணை எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஓனர் அம்மா வந்து எக்ஸசைஸ் பண்ண போகணும்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க போகிறாங்களான்னு சொல்லி அவங்கள கொண்டு விட்டுட்டு அடுத்தால என்ன டியூட்டி வருதுன்னு நம்ம வரிசையாக பார்க்கலாம். வாங்க போகலாம். இப்போ நான் அங்கே வந்துட்டேன். எங்கள் வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போனால் அவங்க வந்து வாசல்ல ரெடியாக இருந்தாங்க. அப்படியே அந்த பொண்ணை ட்ராப் பண்ணிவிட்டு ஓனர் அம்மாவை வண்டியில் ஏற்றிட்டு அப்புறம் அவங்க இங்கே எங்கே வந்திருக்காங்க, இப்போ சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்திருக்காங்க. சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிட்டு அப்படியே ஜிம்முக்கு போகிற மாதிரி பேக்கெல்லாம் பின்னாடி இருக்குது. இப்போ நம்ம இங்கே எங்கேயாவது ஒரு பார்க்கிங்கை போடணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க ஃபோன் போட்டாங்கன்னா போகணும். சரி, இங்கே நிற்போம். சாம்பியனில் இறக்கி விட்டாச்சு. அதாவது அவங்க சூப்பர் மார்க்கெட்டில் இருந்து வெளியில் வரும்போது இந்த முருங்கைக்காய் செடி, இந்த இங்கே வந்து அவங்க முருங்கா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செடி வந்து ஒரு அவங்க வந்து பார்க்கிங் பண்ணிட்டு வாப்பா வெளியில் வா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க போல இருக்கு. பார்க்கிங் பண்ணிட்டு வா அப்படின்ட்டு நான் வந்து காரை எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் உடனே பார்க்கிங் பண்ணிட்டு வர சொன்னால் நீ கார் எடுத்துகிட்டு வந்து நிற்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இந்த செடி வந்து அங்கேயே ஒரு காரில் வச்சுருந்தாங்க. இது இலவசம்தான், அப்போ எல்லாருக்கும் கொடுக்குறாங்க போல இருக்குது. இங்கே வந்து முருங்கைக்காய்க்கும் கீரைக்கும் நல்ல மதிப்பு இருக்குது. இங்கே சூப்பர் மார்க்கெட்டில் இந்த கொய்த்துக்காரங்க சூப்பர் மார்க்கெட்டில் போனோம்னா முருங்கைக்காயும் வச்சுருக்காங்க, அப்புறம் முருங்கை கீரையும் வச்சுருக்காங்க, கெட்டு போட்டு வச்சுருக்காங்க. ஆனால் சவுதியில் நான் வேலை பார்க்கும்போது அந்த ஓனர்கிட்ட வந்து ஒரு தோட்டம் இருந்துச்சு, ஒரு மஜ்ரா, அதாவது இந்த ஆடு கோழியெல்லாம் வளர்த்தாரு. அங்கே அந்த தோட்டத்தில் வந்து முருங்கை மரம் இருந்துச்சு. முருங்கைக்காய் கொத்து கொத்தாக காய்ச்சி கிடக்கும். ஒரு 2 தடவை என்னைய கூப்பிட்டு போனார்.
கூட்டு போகும்போது அந்த முருங்கைக்காயை பறிக்க ஆள் இல்லை. அப்போ அங்கே ஒரு கன்னியாகுமரிக்கார பையன் வேலை பார்க்கான். அப்போ அவன்கிட்ட கேட்டேன், இது ஏன் இப்படி இவ்வளோ காய்ச்சி கிடக்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, அது அம்மா எல்லாத்தையும் பறித்து கொண்டு போய் கடையில் கொடுக்கணும், விற்கணும். ஆனால் அந்த அளவுக்கு நம்ம ஊரில் உள்ள மதிப்பு இங்கே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொன்னான். அதனால் அது நிறைய காய்ச்சி கிடக்குது. இவங்க சவுதிக்காரங்க வந்து யாரும் முருங்கைக்காய் சாப்பிட மாட்டாங்க, உங்களுக்கு வேணும்னா பறிச்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ நான் வந்து ஒரு 10-30 காய்கிட்ட பறித்தேன். எல்லாமே நல்ல காய் தான். அப்போ பறிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஏரியாவுக்கு கொண்டு போயிட்டு அப்புறம் நமக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் வந்து 2-3 அப்படி கொடுத்து எல்லாத்துக்கும் நான் ஒரு 5 எடுத்துக்கிட்டேன். 5 எடுத்துகிட்டு பாக்கி எல்லாத்தையும் ஒரு 25 எண்ணத்தை வெளியில் கொடுத்தாச்சு. எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். எப்போ முருங்கைக்காய் பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு. ஆனால் கிடைக்காது சவுதியில், அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. இங்கே கிடைக்கும், குவைத்தில் கிடைக்கிது. கீரையும் கிடைக்குது, முருங்கைக்காயும் கிடைக்குது. இப்போ அவங்க வந்து இங்கே இந்த முருங்கை செடி இப்போ வாங்கி வச்சுட்டு அவங்க யாருக்கும் ஃபோன் போட்டாங்க. ஃபோன் போட்டோன்னே எனக்கு 2 தான்னு சொல்லி கேட்டாங்க போல இருக்குது. அப்போ இவங்க மறுபடியும் நீ சூப்பர் மார்க்கெட்டுக்கு போ, அங்கே போயிட்டு அந்த செடி இருந்துச்சுன்னா மறுபடி ஒரு 2 செடி வாங்கிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு வேலை கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து ஒரு பெரிய சூட்கேஸ் வந்து குவைத் சிட்டியில் ஒரு இடத்துல கொடுத்துருந்தாங்க. அதை போய் வாங்க சொல்லியிருக்காங்க. அந்த குவைத் சிட்டியில் கொடுத்துருக்கிற சூட்கேஸை போய் நீ வாங்குப்பா, வாங்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போ, நான் எனக்கு முடிஞ்சதுக்கப்புறம் நான் உனக்கு ஃபோன் பண்ணுவேன், வந்து பிக்கப் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் இப்போ முதல்ல வந்து வீட்டில் வச்சுட்டு போ அந்த செடி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ வந்து நீ நேரடியாகவே அதை கொண்டு போயிட்டு நீ ப்ரீஃப் கேஸை வாங்கிட்டு வா, பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பார்ப்போம், நம்ம மறுபடியும் 2 செடி கிடைக்குதான்னு பார்ப்போம். கிடச்சிதுன்னா அதையும் வாங்கி காருக்குள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெண்டாவது குவைத் சிட்டிக்கு போகலாம். நம்ம இப்போ மறுபடியும் சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. ஏற்கனவே இதே மாதிரி நிறைய செடிகள்லாம் மொட்டை மாடியில் மிளகாய் செடி, கத்திரிக்காய் செடி, தக்காளி செடியெல்லாம் வச்சு அதெல்லாம் வந்து ஒரு 6 மாதம் அப்படியே ஓடிச்சு. இப்போ எல்லாம் காலாவதி ஆகிப்போச்சு, எல்லாம் பட்டு போச்சு. மறுபடியும் இந்த செடி ஆசை இன்னும் விட்டு போகலை போல இருக்குது. அதனால் அவங்களுக்கு ஒரு ஆசை, ஏன்னா ஃப்ரீயாக தானே கிடைக்கிது அப்படின்னு. சரி, இது கொஞ்ச நாள் கொண்டு போய் அங்கே வச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ அடிக்கிற வெயிலில் எல்லாம் வாடி போயிடும். அது ஒரு வாரத்தில், ஒரு வாரம் 10 நாள்லேயே சோலி முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அங்கே எங்கே வளர்க்கா, அது மொட்டை மாடியில் கொண்டு வச்சு அவங்க ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. இன்னும் வரைக்கும் ஒர்க் அவுட் ஆன மாதிரி தெரியலை. இந்த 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 ஆள் கூட அந்த செடி தான் வாங்கிட்டு போகிறாரு இந்த முன்னாடி இந்த காரில். நம்ம போவோம், உள்ளே போய் பார்ப்போம் முருங்கை செடி வச்சுருக்காங்களான்ட்டு.
இந்த பையன் தூக்கிட்டு வரான் பாருங்க ட்ரையில். அவன் உள்ளே தான் கொண்டு போகிறான். அவங்க காரை நிப்பாட்டியிருப்பான்னு நினைக்கிறேன். இந்த எங்கே போட்டுருவோம் நம்ம பார்க்கிங்க. இந்த வாங்கிட்டு போகிறாருலா இந்த காரில் ஃபுல்லாகவுமே பேக்கில் செடி தான் இருக்குது. இந்த எல்லாருமே வாங்கிட்டு வாங்கிட்டு வராங்க. சரி, நம்மளும் போய் ஒரு 2 பை வாங்கிட்டு வருவோம். அவங்க வந்து யாருக்கோ அவங்க மகளுக்கோ யாருக்கோ ஃபோன் பண்ணி கேட்டாங்க, எனக்கு 2 வாங்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க போல இருக்குது. அதனால் இப்போ இவங்க மறுபடியும் போய் வாங்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம 2 செடியை வாங்கி காரில் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஓடியே போயிடலாம். வாங்க பார்ப்போம். இங்கே தான் கொடுக்குறாங்க. ரெண்டு முருங்கை செடி வாங்கியாச்சு. அழகாக அதுக்கு ஒரு கவர் பாக்ஸ் மாதிரி போட்டு உள்ள பிளாஸ்டிக் பையில் இருக்குது. 2 தான் கேட்டாங்க, 2 வாங்கியாச்சு. ஓகே, வந்த வேலை சக்ஸஸ். ரைட், இப்போ நம்ம காரில் இதை ஃப்ரண்டில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம குவைத் சிட்டிக்கு போகலாம். இதில் எழுதியிருக்காங்க பாருங்க, அல்கானம் மொரிங்கா ஃபார்ம். மொரிங்கா, இது அரபியில் மொரிங்கா தான். இது நம்ம ஊர் வார்த்தை வந்து எங்கெல்லாம் பரவி இருக்கு பாருங்க. Moringa, moringa form. ஏற்கனவே இங்கே எத்தனை கிடக்கு? இங்கே ஒரு 4 இருக்குது. இது 2, 6 ஆச்சு. ஓகே, வச்சாச்சு. இதெல்லாம் கொஞ்சம் பெரிய செடியாக இருக்குது. இது கொஞ்சம் இப்போ நான் வாங்கினது சின்ன செடி, இதெல்லாம் கொஞ்சம் பெருசு, பரவாயில்ல. இந்த சூட் கேஸ் தான் இது வந்து வீல் ஏதோ உடஞ்சி போச்சு போல இருக்குது. இங்கே தான் கடை குவைத் சிட்டியில் புல் இது. அப்போ அதை சரி பண்ணுறதுக்கு நேற்று வந்தேன் ஓனர் அம்மா கூட. எப்பா என்ன காத்தடி ஃபுல்லாக பாருங்க, 2 பக்கமும் கார் இருக்குது. இது பார்க்கிங் ஏரியாவே கிடையாது. இங்கே ஒரு பார்க்கிங் வந்து இவங்க இன்னும் ரெடி பண்ணலை போல இருக்குது. இந்த சைடு இந்த கார் எடுக்க முடியாது, இந்த கார் எடுக்க முடியாது, இந்த கார் எடுக்க முடியாது. நான் அதான் சரி பெட்டி மட்டும்தான் நான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபோன் நம்பரை ஃப்ரண்டில் வச்சுட்டு போனேன். ஏன்னா பேப்பரில் எழுதி வச்சேன், சரி யாராக இருந்தாலும் ஃபோன் பண்ணுவாங்கன்ட்டு. மேடம் நம்பர் தான் அது, அது ஓனர் அம்மா நம்பர் தான், அது எழுதி வச்சாச்சு. சரி ரைட்டு.